லே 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 அப்படின்னு எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சான். நல்ல ஒரு மியூசிக். சந்தோஷ் நாராயணன் போடுற எல்லாமே நல்லா அருமையா போட்டுனுக்கிறாருண்ணா.
அதாவது சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆயிருக்கா, ஒர்க் அவுட் ஆகலையா உங்களுக்கு?
சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருண்ணா. படம் ஃபுல்லாவே சென்டிமெண்ட் அழகா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஃபுல்லாக காமெடி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சென்டிமெண்ட் பெருசா
இல்லைண்ணா, சென்டிமெண்ட் கிளைமேக்ஸ்ல ஒரு பத்து நிமிஷம் வரும். பாவம் தலைவன் கொஞ்சம் ஒரு ரெ- ரெண்டு கண்ணீர் விடுவான். அதனால ஒரு நல்ல சென்டிமெண்ட். ஏன்னா படம் முழுக்க அழுதுட்டான்னு வச்சுங்களேன், சீரியல்ன்றீங்க. அதனால தான் சென்டிமெண்ட்டாக எடுத்துன்னு வரல, நகைச்சுவையாக எடுத்துன்னு போய் நல்லா பண்ணிருக்காங்க.
இந்த வாட்டி வந்து ப- தொடர்ந்து ஃபேமிலி படம் பண்ணிட்டு இருக்காரு. கடைக்குட்டி சங்கம், நம்ம வீட்டு பிள்ளை, அது அந்த மாதிரியே இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கு.
அதே போல தானே, அதே போல தான் வரும். என்னன்னா இதுல கொஞ்சம் மாமியார் மருமக சண்டையை கொஞ்சம் நல்லா உன்னிப்பா காமிச்சிருக்காங்க. அதே ஸ்டோரி தான், நல்லா தான் இருக்கு.
மியூசிக் அந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
சூப்பரா. நான் இந்த படத்துல அவர் ஒரு பேக் போனா இருக்காரு சந்தோஷ் நாராயணன். நல்லா கொடுத்து நல்ல ஒரு பூஸ்டர் கொடுத்துருக்காரு.
ரேட்டிங் அவங்களுக்கு பத்துக்கு
பத்துக்கு பத்து கூட கொடுப்பேன். ஏன்னா இப்ப நிஜ வாழ்க்கையில நடக்கிற விஷயத்தை அப்படியே சொல்லும் போது நம்ம பத்துக்கு பத்து தானே கொடுத்தே ஆகணும்.
பத்தா? அந்த அளவுக்கு நல்லா இருக்கா?
அந்த அளவுக்கு நல்லா இருக்குண்ணே. ஏன்னா புருஷனுங்களுக்கு தெரியும் நான் எப்படியாப்பட்ட நம்ம கஷ்டப்படுறோன்னு. கண்டிப்பா இதை பத்துக்கு பத்து தானே கொடுத்தாகணும்.
யங்ஸ்டர்ஸ் பிடிக்குமா அந்த படம்?
பிடிக்கண்ணே, கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா நகைச்சுவை இருக்குண்ணே படத்துல. ஏன்னா இப்பெல்லாம் நகைச்சுவை எதிர்பார்க்கறாங்க. நம்ம கஷ்டத்தை இருக்கும்போது நகைச்சுவை எதிர்பார்க்கறாங்க. நகைச்சுவை இருந்தா கண்டிப்பா ஆடியன்ஸ் வருவாங்க. ஃபுல்லா ஃபைட் இருந்தா என்ன பார்ப்பாங்கல்ல. ஏன்னா இப்ப யாரும் கஷ்டத்துல இருக்காங்க, சிரிப்பை எதிர்பார்க்கறாங்க, சிரிப்பு கிடைக்க மாட்டுது. இது போல சிரிப்பு இருந்தா கண்டிப்பா வந்து பார்ப்பாங்க நான் படத்தை.
இதுல வில்லன் யாரு? ஆர்கே சுரேஷா இல்ல வந்து மாமியாரா?
இதுல வில்லன்னா மாமியார் தானே. முதல் வில்லியா மாமியார் தான், மத்தபடி யாரும் கிடையாது. அவ தான் இதுக்கு வில்லியே, மத்தபடி வேற யாரும் இல்லை.